ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு சனிக்கிழமை. போதனை எண் நாற்பத்தி ஒன்று. தனக்குத்தானே உண்மையாயிருத்தல் என்பதில் எல்லாம் அடங்கும். தன்னை ஏமாற்றாமல் இருந்தால் எல்லா மாசும் தானே நீங்கி உள்ளது உள்ளவ உள்ளபடி தானே பிரகாசிக்கும். மறைப்பு என்றால் கூடவே துக்கம் உண்டு என்பது அர்த்தம். எங்கு சீக்ரெட் உண்டோ அங்கு பலகீனம் உண்டு. அடுத்தவனுக்கு தெரியப்படுத்தாமல் ஒருவனுக்கு எந்த விஷயம் இருந்தாலும் அது குற்றமுடைய குற்றமானதே. சின்ஃபுல். அதனால்தான் மறைக்கின்றான். தான் நல்லவனாக இருக்க வேண்டும் என்பது ஆந்திரத்தில் யாருக்கும் உண்டு. ஓம் தத்சத். முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு சனிக்கிழமை. போதனை எண் நாற்பத்தி ஒன்று. தனக்குத்தானே உண்மையாயிருத்தல் என்பதில் எல்லாம் அடங்கும். தன்னை ஏமாற்றாமல் இருந்தால் எல்லா மாசும் தானே நீங்கி உள்ளது உள்ளபடி தானே பிரகாசிக்கும். மறைப்பு என்றால் கூடவே துக்கம் உண்டு என்பது அர்த்தம். எங்கு சீக்ரெட் உண்டோ அங்கு பலகீனம் உண்டு. அடுத்தவனுக்கு தெரியப்படுத்தாமல் ஒருவனுக்கு எந்த விஷயமாயிருந்தாலும் அது குற்றமானதே. சின்ஃபுல். அதனால்தான் மறைக்கின்றான். தான் நல்லவனாக இருக்க வேண்டும் என்பது ஆந்திரத்தில் யாருக்கும் உண்டு. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.